யார் முழு முதற்காரணம்? விஜயா தானா வந்து கரூர்லேருந்து வெளியேறினாரா, அல்லது காவல்துறையினர் உடனடியாக இந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொன்னார்களா? அது வந்து உங்களுக்கு தெரியும். விஜயும் வந்து இந்நேரம் வந்து வெளியே வந்திருக்கணும். வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது வந்து அது சரியான மெத்தடு கிடையாது.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அந்த தமிழ்நாடு வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களும் அது விஜய் உட்பட அவர்களும் எல்லாருமே வந்து முன்ஜாமீனும் கேட்கக்கூடாதுங்கிறது. ஏன்னா அரசு பண்ண என்ன 15 நாள் வைக்கிறாங்க, ஒரு மாதம் வைக்கிறாங்க, 2 மாதம் வைக்கிறாங்க, ஃபேஸ் பண்ண வேண்டியதானே. கடந்த 27ஆம் தேதி அன்று கரூர் மாவட்டம் கரூரில் பிரபல திரைப்பட நடிகரும் அண்மையில் தமிழ்நாடு வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை துவங்கியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தனது பரப்புரையை மேற்கொள்கின்ற பொழுது 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை மட்டுமல்ல உலகத்தினுடைய கவனத்தையே ஈர்த்திருக்கிறது. 41 பேருடைய மரணம் என்பது அது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள இயலாது. இந்த சம்பவத்திற்கான முழு முதல் காரணம் யார்? இந்த சம்பவம் ஏன் நடந்தது? எப்படி நடந்தது? யாரால் நடந்தது? இந்த சம்பவம் தடுத்திருக்கக்கூடிய நிகழ்வா இல்லையா என்பதை பற்றி ஒரு வார காலமாகியும் எந்த விதமான தகவலும் அரசிடமிருந்தும் இல்லை, வேறு எந்த நிறுவனங்கள் மூலமாகவும் தென்படவில்லை. ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது. அந்த நிகழ்வு நடந்த பிறகு அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிவதற்கு பதிலாக அரசியல் உள்நோக்கத்தோடோ அல்லது அரசியல் காழ்ப்புணர்வோடோ அல்லது ஒருதலை பட்சமாகவோ அந்த கட்சியின் மீதே முழுமையாக குற்றச்சாட்டு சுமத்துவது அல்லது அந்த தலைவரை மட்டுமே பொறுப்பாக்க வேண்டும் என்று சொல்லுவது நியாயமாகுமா? இது வந்து வரக்கூடிய காலகட்டங்களிலே எப்படிப்பட்ட மோசமான விளைவுகளை உருவாக்கும்? சில பேர் கடந்த 3 தினங்களாக பார்த்தால் விஜய் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவரையும் கைது செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார். அமைதியாக ஜனநாயக ரீதியாக நடைபெற வேண்டும் என அதற்குண்டான தீர்வை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக அரசியலே ஒரு புதிதாக ஒருவர் வருகிறார், இதுதான் ஒரு வாய்ப்பு, எனவே அவரை முற்றாக இதிலே இதை வைத்தே காலி செய்துவிட வேண்டும், அவரை அரசியல் களத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்ற ஒரு தீய நோக்கத்தோடு பலரும் கடந்த 3-4 தினங்களாக அவர்களுடைய குரல் அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் சமூகத்தில் வந்து சரியானதாக இருக்குமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. மொத்தத்தில் வந்து இதுக்கு வந்து என்ன, யார் முழு முதற் காரணம்? அதாவது அந்த கட்சி தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய அனுமதி கேட்கிறது. நாங்கள் வந்து இந்த சம்பவம் கேள்விப்பட்டோம், 27ஆம் தேதி கேள்விப்பட்டோம். 28ஆம் தேதி காலை 11 மணிக்கே நான் அந்த களத்துக்கு சென்று விட்டேன். அந்த இடத்தை தான் முதல்ல போய் பார்த்தோம். அதுக்கு பிறகு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை பார்த்தோம். நடிகர் vijay வந்து அரசியல் கட்சியினுடைய தலைவராக தன்னை இப்பொழுது அடையாளம் காட்டி கொண்டாலும் கூட இன்னும் அவர் வந்து ஒரு திரைப்படத்தினுடைய பிரபலமான நடிகர். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா வெறும் அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டுமில்லை. சரி, அவருடைய வாகனம் நாமக்கல்லிருந்து வருகிறது. நாமக்கல்லிருந்து தாண்டி வந்து வேலுசாமிபுரத்தை நோக்கி வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ரவுண்டானா இருக்கிறது. அந்த ரவுண்டானாவில் வந்து குறைந்தபட்சம் பேச வைத்திருந்தாலும் கூட பிரச்சனை வந்திருக்காது. என்ன ஆகிறது, இவர் வந்து இவருக்கு ஒதுக்கப்பட்ட இடம் வந்து ஒரு பகுதி, இடது பக்கம் வந்து வண்டி போயிருக்கணும், அங்கே வந்து கூட்டம் கூடியிருக்கிறார்கள். ஆனால் இவருடைய வாகனத்தை வந்து வலது பக்கம் போக சொல்ற காரணத்தால் வலது போகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, பெரிய வாகனம் இது கொடுக்கப்படும் 22 அடி தான் நான் வந்து அளந்து பார்த்தேன். அப்போ இடதுபுறம் பக்கத்திலே நெருங்கி பார்க்கலாம் என்று இருந்தவர்கள் வலது பக்கம் போனோடனே அந்த அவர்கள் முண்டி எடுத்து இந்த பக்கம் வராங்க. வேறு வந்து டிவைடர் வேறு இருக்குதுங்க, அது வந்து பெர்மனண்ட்டாக இருக்குதுங்க, அது காங்கிரீட்டில் போட்டுருக்காங்க. ஸோ இப்படி வந்து பல்வேறு குழப்பங்கள் வந்து அந்த இடம் ஒதுக்கியதிலிருந்தே துவங்குகிறது. அந்த சம்பவம் நடந்த பிறகு விஜயா தானா வந்து கரூர்லேருந்து வெளியேறினாரா, அல்லது காவல்துறையினர் உடனடியாக இந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொன்னார்களா, அது வந்து வெளியே தெரியும். ஏன்னா இப்போ வந்து என்ன ஆகுது, அவர் வந்து இந்த மக்களை வந்து பார்க்காமல் காப்பாற்றாமல் வந்து வெளியே போய்விட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்படுது. அதனால் இது எல்லாமே வந்து முழுமையாக வந்தால் வெளியே வரணுங்க. இது வந்து டிரான்ஸ்பரன்சி, இது வெளிப்படைத்தன்மை இருக்கணும். விஜயும் வந்து இந்நேரம் வந்து வெளியே வந்திருக்கணும். அந்த தமிழ்நாடு வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களும் அது vijay உட்பட அவர்களும் எல்லாருமே வந்து காவல்துறை கைதுக்கெல்லாம் பயந்தெல்லாம் போய் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. அவர்கள் போல்டாக முன்ஜாமீனும் கேட்கக்கூடாதுன்னு கூடாது. ஏன்னா அரசு பண்ண என்ன 15 நாள் வைக்கிறாங்க, ஒரு மாதம் வைக்கிறாங்க, 2 மாதம் வைக்கிறாங்க, ஃபேஸ் பண்ண வேண்டியதானே. ஏன் அவர்கள் போகணும்? எல்லாருமே அவர்களும் வந்து வீட்டுக்குள்ளே பூட்டி வந்து இருக்கிறதெல்லாம் வந்து பொது வாழ்வுக்கு சரியாக இருக்காது. அவர்களும் வந்து தைரியத்தோடு வெளியே வந்தால் தான் அரசியல் களத்திலையும் அவர்கள் நிற்க முடியும். சிலதெல்லாம் காலம் இடைவெளி விழுந்து போச்சு அப்படின்னா அது நிரப்ப முடியாது. அதனால் அது அவர்களும் அரசியலில் தொடர்ந்து இருக்குன்னு சொன்னால் அவர்கள் வந்து பூட்டிய கதவுகளை திறந்துட்டு வெளியே வரணும். இதுதான் வந்து அவர்களுக்கு நான் அட்வைஸ்.
சார், மத்திய அரசு இந்த என்டிஏ டீம் போட்டிருக்காங்க. அதில் எப்படி விசாரணை நேர்மையாக நடந்து இதில் கண்டுபிடிப்பாங்களா?
சார். அதெல்லாம் வந்து யாரும் வந்து பெருசாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க சார். நாங்கள் விரும்புகிறது அது அவங்க வந்து அரசியல் ரீதியாக அவங்க எப்படி இருக்காங்க அது வேறு. நான் வந்து இதுக்கு வந்து உண்மை யார் யாருடைய ரோலில் தவறளிச்சிருக்கப்பட்டது, அரசாங்கம் எங்கே தப்புனுச்சு. ஒரு தலைவர் கண்டிஷன் போடும்போது நீ வந்து நீங்கள் வந்து வண்டியை விட்டு வந்து தலையை வெளியே கூட்டாத, கையை காட்டாத, காலை காட்டாத, மூக்கு காட்டாத, இப்படி கண்டிஷன்லாம் போடலாமா? இதெல்லாம் எந்த விதம் சரியாக இருக்க முடியும்? அதனால் அந்த 27 கண்டிஷன் போட்டதில் என்னென்ன கண்டிஷன் போட்டாங்க, ஏன் வந்து அதை விஜய்க்கு மட்டும் இத்தனை கண்டிஷன் போடணும்?
ஸோ இதெல்லாம் வந்து பல கேள்விகள் இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் நியாயமாக நடக்கணுமில்ல, அது நியாயமாக நடக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டினுடைய தலைமை நீதிபதியுடைய தலைமையிலேயே வந்து ஒரு குழுவை நியமித்து 3 பேரோ 5 பேரோ, அது ஒன்றும் பெருசாகாது. இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணணும், எல்லாத்தையும் என்கொயரி பண்ணணும். ஒரு வார காலம் 10 நாள் அதுக்கு வந்து உண்மை கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் நீதிபதிகளே நியாயமாக தங்கள் சுயமாக விசாரிக்கிறது தான் இது தீர்வாக அமைய முடியும்.
கரூர் போறதுக்கு நீதிமன்றம் இன்னும் அனுமதி கொடுக்கல, அதுக்காக தான் வெயிட் பண்றேன் அப்படின்றாரு சார். தமிழக வெற்றி கழகம்.
இல்லை, அதான் அப்படின்னா அவர் தான் சொல்லணுங்க. நீண்ட நாள் மௌனம் வந்து அது வந்து சரியாக இருக்க முடியாது. உண்மையிலேயே வந்து நீதிமன்றத்துக்கு எதுக்கு அனுமதி போகணும் அப்படின்னா காவல்துறை, அதான் நான் என்னுடைய கொஸ்டின் அதுதான். நீங்கள் வந்து அந்த இடத்துலேருந்து வெளியே போகிற போது காவல்துறை உங்களை வெளியேற்றியதா, அதாவது நீங்களாக வந்து அந்த இடத்துல மீண்டும் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்காக வெளியே போனீங்களா? சப்போஸ் அப்படியே அவர் நினைச்சிருக்கலாம், இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இருக்கிறது மூலமாக நாம் மீண்டும் இன்னொரு சம்பவம் நடத்தப்படக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் வெளியே இருக்கிறோம், அல்லது இவரை அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு நாம ஃபுல் கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காவல்துறை எடுத்ததா என்ன அப்படிங்கிறது தெரியல. அதனால் அவர் தான் சொல்லணும். அதுபோக வந்து இவருக்கு நீதிமன்றத்துக்கு இப்போ நீதிமன்றம் தடை போட்டது அவரை மீண்டும் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு அப்படி ஒரு தடை வந்து ஆஃபீஸாக வெளிப்படையாக இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் வந்து அவர் தான் சொல்லணும். வந்து அவர் வந்து அவரும் தொடர்ந்து வந்து அப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது வந்து அது சரியான மெத்தடு கிடையாது.
சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் செந்தில்குமரன் நேற்று சொல்லியிருக்காரு, கரூர் சம்பவம் விஜய் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யாதது வருத்தம் அளிக்கிறது.
விஜய் மேலே வழக்கு போட்டால் அது வந்து எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? எப்படி வந்து உண்மை என்னென்னு கண்டுபிடிக்காம விஜய் போட்டால் அதுதானே ஒருதலை பட்சம் வந்து அப்படி எப்படி நீதிபதி சொல்ல முடியும்? அந்த சம்பவம் வந்து விஜய் தான் காரணம் என்று சொன்னால் விஜய் மேலே வழக்கு போடுறது ஆட்சி தப்பில்லை. இந்த சம்பவம் யாரால் நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் நடந்திருக்கு, தவிர்த்திருக்க முடியுமா முடியாதா என்பதே இன்னும் வெளிப்படையாகாத போது நீ விஜய் மேலே வழக்கு போடுங்க, விஜய் உள்ளே போகணும்னு சொல்லி எப்படி நீதிபதி எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்லியிருக்க மாட்டார். அப்படிதான் கடந்த 3 நாட்களாக சில நபர்கள், சில கட்சியை சார்ந்தவர்கள் வந்து விஜய் மீது வழக்கு போடு, விஜய் மீது வழக்கு போடு, கைது செய்தது, அதெல்லாம் too much.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.